அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் எஜா ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். நம்ம தைரியமாக இருக்கலாம், ஆனால் அதுக்காக நம்ம ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப முரட்டு தைரியமாக இருந்தோம் அப்படின்னா நிறைய பின்விளைவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
இது வைரம் பாஞ்ச கட்ட, எதுக்கும் அசையாது.
அப்படி என்ன முரட்டு தைரியமாக நம்ம இருக்கிறோம், அதனால் என்ன பாதிப்புகள் வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு நபர் 2022 சர்க்கரை இருக்கிறதா கன்சல்டேஷன் பண்ணுறாரு. சர்க்கரை 321 சாப்பாட்டுக்கு அப்புறம் 2022 அவருக்கு உண்டான உணவு முறைகள் பரிந்துரைக்கிறோம், சிகிச்சைகள் பரிந்துரைக்கிறோம், சர்க்கரை வியாதி பற்றி கிளியராக அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இது ட்ரீட்மெண்ட் எடுக்காம விட்டிங்கன்னா என்னெல்லாம் உள்ள உறுப்பு பாதிப்புகள் ஏற்படுங்கிறதெல்லாம் டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன் பற்றி சொல்கிறோம். எல்லாம் கேட்டுட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஃபாலோ அப்பில் எதுவும் இல்லை, ட்ரீட்மெண்ட் எடுக்கலை. இப்போ 3 இயர்ஸ் கழித்து செப்டம்பர் மாதம் 2025 இந்த வருஷம் திரும்ப கன்சல்டேஷன் வராங்க. இப்போ என்ன கன்சல்டேஷன் வராங்கன்னா, அவங்களோட சுகர் லெவல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. 3 இயர்ஸாக எந்த ட்ரீட்மெண்ட்டும் அவங்க பண்ணிக்கல. அண்டு சிவியர் கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குது, ரொம்ப அதீதமான பெப்டிக் அல்சர் டிசீஸ் ஃபார்ம் ஆகிருக்குது. பிபி வந்துருச்சு, பிபி 180க்கு மேலே இருக்குது. எல்டிஎல் லெவல்லாம் 200+, அதாவது கொலஸ்ட்ரால்லாம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ 22ல் சுகர் இருந்ததை 3 இயர்ஸில் இவ்வளோ நோய்கள் டெவலப் ஆயிருக்கு. நம்ம இதுதான் ஆரம்பத்துலேருந்து எல்லா வீடியோக்களும் சொல்கிறோம். சர்க்கரை வியாதி ஆரம்பிச்சதுன்னா பல நான் கம்யூனிகபிள் டிசீஸை ஈர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நோய், இது உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நோய். சர்க்கரை ஜாஸ்தியாக 300 ப்ளஸ்லேருந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி 150 ரேஞ்சுக்கு வச்சுக்கிறோம், HbA1cலாம் கண்ட்ரோல் வச்சுக்கிறோம், ப்ராப்பராக டயட் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா எந்த விதமான புதிய நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு மிக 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 குறைவு. ஆனால் இந்த நபரை போல் நம்ம எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணாமல் ஏதாவது வரட்டும் பார்த்துக்கலாம், நம்ம நல்லா தானே இருக்கிறோம் அப்படின்னு சுகர் அதிகமாக இருக்கிற தெரிஞ்சும் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த சர்க்கரை வியாதி மிகுதியாக இருக்கிறதுனால இருதயத்தோட உள் சுவர்களில் ஏற்படக்கூடிய தாக்கம், இதனால் பிபி அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பிபி ஜாஸ்தி ஆச்சுன்னா என்ன ஆகும், அக்யூட்டாக திடீர்னு 180 190லாம் போகுது அப்படின்னா சிறுநீரகத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாய் பிரச்சனை ஏற்பட்டு அதனால் சிறுநீரக பாதிப்புகள் நிறைய பேருக்கு வருது. சும்மா நேற்று வரைக்கும் நல்லா இருந்தார் சார், இன்னைக்கு கால் வீங்கிருச்சு, போய் செக் பண்ணும்போது கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எவ்வளோ கேசஸ் பார்க்குறோம். திடீர்னு மூளைக்கு போகக்கூடிய இரத்த குழாய்கள் சிதைவு ஏற்படுகிறது, இரத்த கசிவு ஏற்படுது, மூளையில் ஸ்ட்ரோக் வர்றது, இதெல்லாம் பார்க்குறோம். இப்போ இதுக்கு அடிப்படை காரணம் என்ன, பிபி ஏன் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பிளட் சுகர் ரொம்ப அதிகமாக இருந்து நம்ம கேர் பண்ணாமல் விடுறது. ஸோ பிளட் சுகர் ரொம்ப அதிகமாகவே மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா இரத்த குழாய்களுடைய உள்பகுதியில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அண்ட் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறதுனால இரத்த குழாய் சுருக்கம் ஏற்படுறது, இரத்த குழாய்களுடைய உள் சுற்றளவு சின்னதாகிறது, இதன் காரணமாக பிபி ஜாஸ்தி ஆகுது, இதன் காரணமாக சிறுநீரகத்துக்கு ஹார்ட்டுக்கு போகக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் கம்மியாகுது. இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத ஆரம்பத்தில் எந்த அறிகுறியும் காட்டாமலே உள்ள நோய்கள் நிறைய உருவாயிட்டு வரும் பிளட் சுகரை சரியாக ஹேண்டில் பண்ணல அப்படின்னா. ஸோ சர்க்கரை அதிகமானாலும் சரி, பிபி ஜாஸ்தியானாலும், கொலஸ்ட்ரால், இது மூணு தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ரொம்ப அதிகமான நான் கம்யூனிகபிள் டிசீஸில் பாதிக்கப்படுற நோய்கள். இந்த மூன்று நோய்களுக்கு ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது.
இது வந்து சர்க்கரை வந்ததுன்னா கூடவே பிபி வந்துடும், பிபி வந்ததுன்னா கூடவே கொலஸ்ட்ரால் வரும், கொலஸ்ட்ரால் வந்ததுன்னா கூடவே பிபி வந்துடும். இப்போ மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாத்திரை சாப்பிட்டு தான் எனக்கு வந்துருச்சு, சர்க்கரைக்கு மாத்திரை சாப்பிட்டனால எனக்கு ப்ரெஷர் வந்துருச்சு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது தவறான சிந்தனை. அப்படி சயின்டிஃபிக்லி அப்படி எந்த ப்ரூஃபும் கிடையாது. பிளட் சுகரை சரியாக ஹேண்டில் பண்ணாததுனால தான் பிபி வருமா தவிர பிளட் சுகருக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுனால பிபி வராது. ஸோ நீங்கள் எடுத்துக்க வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்னா மூணே மூணு பாயிண்ட் தான். ஒரு நோய் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உடனடியாக அந்த ஒரு நோய்க்கு முறையாக சிகிச்சை எடுத்தீங்கன்னா அது 2 நோய்களும் 3 நோய்களும் அது மாறாமல் இருக்கும். தயவு செஞ்சு குறிப்பாக இந்த லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ் அப்படிங்கிற பிபிஓ அல்லது டயபெட்டிஸோ பிளட் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிற இந்த 3 பிரச்சனைகளில் ஏதாவது ஒன்று நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க உடம்புல இருக்குன்னாலும் உடனடியாக உணவு முறை மாற்றம் பண்ணணும். இப்போ இந்த நபர் வந்து 3 இயர்ஸ் ட்ரீட்மெண்ட்டும் பண்ணல, டயட் சேஞ்சஸும் எதுவும் பண்ணல. எப்பவும் போல் எல்லாரையும் போல் வீட்டில் சர்க்கரை இல்லாதவங்களாம் என்ன சாப்பிடுவாங்களோ இதே தான் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. 320 இருந்தது. இப்போ அவங்களோட பிளட் சுகர் இந்த 25ல் இப்போ கன்சல்டேஷன் அவங்களோட ரத்த சர்க்கரையின் அளவு என்ன தெரியுங்களா? ஃபாஸ்டிங்கில் 203, சாப்பாட்டுக்கு அப்புறம் 330. Not on any treatment, எந்த ட்ரீட்மெண்ட்டுமே எடுக்கல. இப்போது அது இல்லாமல் மற்ற நோய்களோட சேர்ந்து இப்போ அதிகமான அல்சர் பிரச்சனையும் வந்துருச்சு. ஸோ டயபெட்டிஸை ஹேண்டில் பண்ணும்பொழுது அல்லது பிபி ஹேண்டில் பண்ணும்போது, பிளட் கொலஸ்ட்ரால் ஹேண்டில் பண்ணும்போது 3 பாயிண்ட் ரொம்ப முக்கியம். டயட்ரி சேஞ்சஸ், எந்த ஒரு உணவையும் மாவை அரைச்சி யூஸ் பண்ணாதீங்க. எந்த ஒரு தானியம், அரிசியாக இருக்கட்டும், கோதுமையாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாவு பொருட்களாக எடுக்கிறத மிக மிக குறைச்சிக்கணும். முழு தானியங்களை உணவாக எடுத்துக்கோங்க. சாம அரிசினா சாம அரிசி சோறாக எடுங்க. அரிசியை சாப்பிட்றீங்கனாலும் அரிசியை வடித்து அரிசி சாதமாக எடுக்கலாமே தவிர அதை மாவை அரைச்சி பயன்படுத்துகிறத அதே ரொட்டீனாக வாரத்தில் 7 நாளும் மாதம் 30 நாளும் அதையே சாப்பிட்டுட்டு இருக்கிறத தவிர்க்கணும். அதுதான் மக்கள் எல்லாம் செய்கிறோம், அதை தவிர்க்கணும். ஒருவேளை அரிசி சாதம், ஒருவேளை சிறுதானிய சாதம், ஒருவேளை புரத உணவுகள் எடுத்துக்கிறது தான் சர்க்கரை அளவு கட்டுப்படுத்தும். இதை செஞ்சுட்டு ரெண்டாவது பாயிண்ட்டு, கண்டிப்பாக அரை மணி நேரத்துல 3/4 மணி நேரம் வேகமான நடை இருக்கணும், உடல் உழைப்பு இருக்கணும், உடல் களைப்பு இருக்கணும். உடல் உழைப்பும் களைப்பும் ஏற்பட்டால்தான் இந்த 3 நோய்கள் கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியும். உடல் உழைப்பும் களைப்பும் இல்லை அப்படின்னா இந்த 3 நோய்கள் உடலில் நாளுக்கு நாள் அதனுடைய தீவிரம் பெருகுமே தவிர சிறுகாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. மூன்றாவது சிகிச்சைகள். இது ரெண்டும் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் பிளட் சுகர் எவ்வளோ குறைஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு தகுந்த அளவுக்கு ஒரு குறைந்தபட்ச சிகிச்சை சித்த ஆயுர்வேத மருந்துகள்லையும் சர்க்கரை குறைக்கிறது இருக்குது, பிபிக்கான மருந்துகள் இருக்குது, பிளட் கொலஸ்ட்ராலுக்கான மருந்து இருக்குது, அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதோட லாஸ்ட்டாக இதெல்லாம் கண்ட்ரோல் ஆகலை அல்லது இதெல்லாம் என்னால் ஃபாலோ பண்ண முடியாதுங்க, என்னுடைய வேலை, நான் வெளியில் இருக்கிறேன், டயட் ஃபாலோ பண்ண இப்படி சொல்கிறவங்க உங்களோட சக்கரவியாதி டாக்டரை பார்த்து மருந்து வாங்கி சாப்பிட்டுக்கணும். மற்றபடி பிளட் சுகர் இருந்ததுன்னா முரட்டு தைரியமாக தயவு செஞ்சு இருக்காதீங்க. அது ஒரு மாத்திரை சாப்பிட்றதுக்கு பதிலாக, ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு பதிலாக 4-5 ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி ஆகிடும். ஒரு ஸ்பெஷாலிட்டியில் வைத்தியம் பண்ணுறதுக்கு பதிலாக 4-5 ஸ்பெஷாலிட்டி டாக்டரை போய் பார்த்து மாதம் மாதம் மருந்து வாங்குற மாதிரி ஆகும். உங்களுடைய மருந்து செலவுகள் அதிகமாகும். அதே சமயத்தில் உடல் உள் உறுப்புகள் அந்த நீங்கள் எவ்வளோ கால அளவு டாக்டர் போய் பார்க்காம சிகிச்சை எடுக்காமல் விடுறோமோ அந்த பீரியடுக்கு தகுந்த அளவுக்கு உள் உறுப்புகள் பாதிப்பு இருக்கும். எனக்கு இந்த சர்க்கரை இருக்குதானே, டெஸ்ட்டில் வந்துருச்சு, அப்போ எனக்கு எதாவது தெரியட்டும், எனக்கு எதாவது அறிகுறிகள் வரட்டும், வந்ததுக்கப்புறம் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு வெயிட் பண்ணாதீங்க. டயபெட்டிஸ் இருக்கிறவங்க 24 ஹவர்ஸ் என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற டயட் சார்ட் போட்ட ஒரு வீடியோ நம்ம ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறோம். அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோஸில் டயபெட்டிஸ் எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம், எப்படி குறைந்தபட்ச சிகிச்சையில் உங்கள் சர்க்கரையின் அளவு எப்படி முழுமையாக நார்மலில் உங்களால் வச்சுக்க முடியும், எப்படி ரிவர்ஸ் பண்ணிக்க முடியும்லாம் போட்டிருக்கிறோம், போய் பாருங்கள். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களுடைய டவுட்ஸை கமெண்ட்டில் கேளுங்க, பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.